அழகான நடிகை அவர். அயல் நாட்டில் அவரது விவாகரத்து வழக்குக்காக ஆஜராக வேண்டியிருந்தது. ஆனால் அவருக்கு அந்த மொழி தெரியாது. வேறு மொழிக்கு அங்கு வாய்ப்பும் இல்லை. உள்ளூர் வக்கீல் உதவியை நாடியிருந்தார். அவரோ தெளிவாய் வழிகாட்டியிருந்தார். நீதிபதி கேட்கும் கேள்வி ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் தலையை ஆட்டினால் போதும், அவர் உங்களிடம் விவாகரத்து வேண்டுமா என்று கேட்பார். ஆம் என்று நீங்கள் ஒரு முறை தலையாட்டினால் போதும். வழக்கு விசாரணைக்கு வர நீதிபதி முன்னால் நின்றார் அந்த அழகிய நடிகை. நீதிபதி முதல் கேள்வியை கேட்க அவர் ஒரு முறை தலையை ஆட்டினார். பின்னர் இரண்டாம் கேள்விக்கு அடுத்த தடவை தலையை ஆட்டினார். இருந்தும் அவளுக்கு ஒரு சந்தேகம், நீதிபதி சரியாக இதை கவனித்திருப்பாரா என்ற சந்தேகம். எதற்கும் இருக்கட்டுமே என்று இரண்டாம் முறையும் தலையை பலமாக ஆட்டி வைத்து விட்டார். கோர்ட் ரூமில் கூடியிருந்தவர்கள் மத்தியில் ஒரே ஆச்சரிய முழக்கங்கள், ஆரவார கைதட்டல்கள். நீதிபதிக்கு செம உற்சாகம், நடிகைக்கும் ஒரே குஷி. அப்பாடா, எனக்கு டைவர்ஸ் கிடைச்சிருச்சு, அதுக்காகத்தான் எல்லாருமே சேர்ந்து கைதட்டுறாங்க, வாழ்த்தி கொண்டாடுறாங்கன்னு நினைச்சுக்கிட்டா. விசாரணை முடிந்து போக செம டென்ஷனாக ஓடி வந்தார் அவரது வக்கீல். என்ன வக்கீல் சார், எனக்கு டைவர்ஸ் கிடைத்து விட்டது தானே? அது கிடைத்து விட்டது. ஆனால் நீங்கள் இப்போது அந்த நீதிபதியின் மூன்றாம் மனைவியாகிவிட்டீர்கள். தூக்கி வாரி போட்டது நடிகைக்கு. உங்களிடம் அவர் முதல் கேள்வியாக விவாகரத்து வேண்டுமா என்று கேட்டார். நீங்கள் சரியாக ஒரு முறை தலையாட்டி ஆமாம் என்றீர்கள். விவாகரத்து கிடைத்து விட்டது. அடுத்த கேள்வியாக உங்களுக்கு எனது மூன்றாவது மனைவியாக விருப்பமா என்று கேட்டார். அதற்கு ஏன் நீங்கள் ஆமாம் என்ற அர்த்தத்திலே இரண்டு முறை தலையாட்டினீர்கள்? ரியாக்ட் கொடுக்க வேண்டும், ஆனால் ஓவர் ரியாக்ட் வேண்டாமே, இப்படி மாட்டிக்கொள்ளவும் வேண்டாமே. அறியாத இடத்தில் அமைதியாய் இருந்து விடுவதே சிறப்பு. புரியாத சூழலில் யாரிடமும் உங்களுக்கான நியாயத்தை எதிர்பார்க்காதீர்கள். ஏனெனில் அவர்கள் வைத்திருப்பது அவர்களுக்கான நியாயத்தை தான்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான.